ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது கொல்லாதே காதலியே கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. பிந்து, உன் ஃப்ரெண்ட் என்னென்னவோ சொல்கிறாங்களே, இப்போ டெஸ்ட் பண்ணுறதுல அவங்க நினைக்கிற ரிசல்ட்டு வந்துச்சுன்னா நாம் எதிர்க்கிற மா எதிர்பார்க்குற மாதிரி கண்டிப்பாக நான் மனுஷனாக மாறுறதுக்கு நூறு சதவீதம் சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமில்ல பிந்து, நாம் நினைக்கிறது நடக்கும்ல? துடிப்புடன் கேட்டான் முகிலன். கண்டிப்பாக நடக்கும் முகில், அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அவளுடைய உறுதியான பேச்சை கண்ட கேட்ட முகிலனுக்கு மிகவும் வியப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. என்ன ஒரு உறுதி, இப்படியெல்லாம் கூட இருக்க முடியுமா? அன்பிலீவபிள். தன் காதலியை பெருமையாக பார்த்தான் முகிலன். சந்தியா சொல்கிறபடி நடந்துப்போம், பொறுமையாக நம்பிக்கையாக இருப்போம், நல்லது நடக்கும் நமக்கு. Thank you so much Bindu, நீ சொல்கிறது எனக்கு இன்னும் அதிக நம்பிக்கையை கொடுக்குது. ஓகே முகில், இப்போ நீங்கள் உங்கள் இடத்துக்கு போங்க. சந்தியா எனக்கு ஃபோன் பண்ண உடனே நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் வரலாம் சரியா? ம் ஓகே பிந்து, அப்போ நான் கிளம்புறேன். சந்தியாவின் அழைப்பிற்காக நம்பிக்கையுடன் காத்திருந்தாள் பிந்து. அடுத்த இரண்டு நாட்கள் சென்று மூன்றாவது நாளும் முடிந்தது. அதற்கும் அடுத்த நாள் பிந்துவுக்கு இருப்பு கொள்ள கொள்ளவே முடியவில்லை. சந்தியா ஏன் இன்னும் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறா? இரண்டு நாள்னு சொன்னது மூணாவது நாளும் முடிஞ்சு போச்சே. நாம் வேணா கூப்பிட்டு கேட்டு பார்க்கலாமா? ஏதாச்சும் கோவப்படுவாளோ? ச்சே, அவ அப்படியெல்லாம் இல்லை, நாமளே பேசி பார்ப்போம், என்னன்னு கேட்போம். இப்படியாக முடிவு எடுத்தவள் தன் அலைபேசியை எடுத்து சந்தியா எண்ணின் அழைப்பு பட்டனை அழுத்தச் சென்றாள். அதற்குள் அதுவே அழைப்பு ஒலி கொடுக்க ஆரம்பித்தது. சந்தியா தான் அழைத்திருந்தாள். உடனே ஆர்வமாக எடுத்து காதில் ஒட்டினாள் பிந்து. ஹலோ பிந்து. சொல்லிடி சந்தியா, உன்னோட ஃபோனுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே டென்ஷனில் என் ஹார்ட்டு குதிச்சு வெளியே வந்து விழுந்துடுமோன்னு இருந்துச்சு தெரியுமா? ஒரு டென்ஷனும் வேணாண்டி, எல்லாம் குட் நியூஸ் தான். நான் எதிர்பார்த்த மாதிரி தான் ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நோ மோர் ஒரிஸ். நீயும் மு முகிலனும் இங்கே வாங்க. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, இன்றைக்கே ஆரம்பிச்சிடுவோம். ஓ அப்படியா, சூப்பர் டி, நாங்கள் உடனே வர்றோம். உடனே முகிலனை அழைத்து விவரத்தை கூறினாள். அவனும் உடனே வந்து சேர்ந்தான். இருவரும் கிளம்பி சந்தியா வீட்டிற்கு சென்றனர். வாங்க வாங்க, நான் நினச்ச மாதிரியே ரிசல்ட்டு நமக்கு சாதகமாக தான் வந்திருக்கு. ஸோ நாம் நம்மளோட ப்ராசஸோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே? ஓகேடி சந்தியா, ஆனால் எங்களுக்கும் அந்த ரிசல்ட்டை சொல்லலாம்ல, நாங்களும் தெரிஞ்சுப்போம்ல. சொல்லுடி ப்ளீஸ், நீ என்ன எதிர்பார்த்த? ரிசல்ட்டில் நீ நினச்சது அப்படி என்ன வந்திருக்கு?
நான் இப்போ டெஸ்ட் பண்ணது முகிலனோட பிளட் குரூப். ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா, முகிலன் ஒரு மனுஷன் மனிதன் இல்லை. ஸோ அவரோட பிளட் குரூப்பும் மனிதனோட எந்த பிளட் குரூப்பும் ஒத்து போகாது. அது யூனிக்கான ஒரு குரப் குரூப்பாக தான் இருக்கும் இருக்கணும்னு நினச்சேன். நான் நினச்சது ரொம்பவே சரியாக போச்சு. முகிலனோட பிளட் குரூப் மனுஷனோட எந்த குரூப்லேயும் ஒத்து போகலை. அது தனியான ஒரு ரத்த வகையாக இருக்குது. ஸோ என்னோட அடுத்த பிளானை இப்போ எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன். உன்னோட அந்த ஐடியாவையும் சொல்லேன்டி ப்ளீஸ், நாங்கள் தெரிஞ்சிக்க கூடாதா? சொல்கிறேன்டி, கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்களும் அதை தெரிஞ்சுக்கிறது தான் நல்லது. இப்போ முகிலனோட ரத்தம் ஒரு தனியான குரூப்பாக இருக்கிறதால அதுக்கு நாமளே ஒரு பேர் வச்சுப்போம், யூக்யூ. முகிலனோட பிளட் குரூப் யூக்யூ. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, முகிலனோட இந்த பிளட்டை வெளியே எடுத்துட்டு மனுஷனோட ரத்தத்தில் இருக்கிற ஒரு காமன் குரூப்பாக இருக்கிற ஓ வகை ரத்தத்தை ஏற்ற போகிறேன். அதாவது பிளட் டிரான்ஸ்ஃபார்ஸ் ட்ரான்ஸ் டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆங்கிலத்தில் சொல்வாங்க, இரத்த மாற்றம் செய்கிறது. அதைத்தான் இப்போ செய்ய போகிறேன். அது ஒரு தடவை மாற்றினா மட்டும் உடனே ரிசல்ட்டு தெரிஞ்சிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆகும். அதுக்கு ரெண்டு மாதம் ஆகலாம், இல்லை மூணு மாதம் ஆகலாம், இல்லைன்னா ஆறு மா ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் எப்படியும் கண்டிப்பாக முகிலன் மனுஷனாக மாறிடுவார், இது உறுதி. சந்தியா சொல்லி முடித்தவுடன் இதுவரை ஒருவித பிரமிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்த பிந்துவும் முகிலனும் வாவ், எக்ஸலண்ட், பிரில்லியன்ட் என்று சொல்லி இருவரும் கைத்தட்டினார்கள். அவர்களிடம் இருந்து வந்த கைத்தட்டல் சத்தம் ஓயவே வெகு நேரம் எடுத்தது. சந்தியாவுக்கு அவர்களுடைய பாராட்டு கொஞ்சம் வெட்கத்தையே தந்தது. சிரித்தாள். அவளுடைய சிரிப்பில் சந்தோஷமும் கலந்திருந்தது. ஏய், என்ன பிந்து இப்படி ஒரேடியா பாராட்டுறீங்க, எனக்கு கூச்சமா இருக்குடி. அதுக்குள்ளே கூச்சப்பட்டா எப்படி? இன்னும் உன்னை பாராட்டுறதுக்கு நிறைய இருக்கே. So proud of you Missus Sandhya, நிஜமாவே நீங்கள் ரொம்ப great. Thank you so much. இது மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக நட நடந்துச்சுன்னா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருப்பேன் மிஸ்ஸஸ் சந்தியா, உணர்ச்சி பெருக்குடன் கூறினான் முகிலன். நீ நிச்சயமாக ஃப்யூச்சரில் ஒரு பெரிய டாக்டராக வரப்போகிற பாரு. நீ ஏதாவது ரிசர்ச் பண்ணால் கண்டிப்பாக அதில் நல்ல பேர் வாங்கலாண்டி. டாக்டரேட் பட்டம் உனக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதுக்குரிய எல்லா தகுதியும் உனக்கு இருக்குடி. நான் சொல்கிறது எல்லாம் நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்படியெல்லாம் ஃபேமஸ் ஆயிட்டீங்கன்னா எங்களெல்லாம் மறந்துட மாட்டீங்களே மிஸ்ஸஸ் சந்தியா. ஐயோ, விட்டா ரெண்டு பேரும் ஒரேதா புகழ்மழையாக பொழிஞ்சிட்ருக்கீங்க. போதும் போதும். மூவரும் சிரித்தனர். சரி, நீங்கள் இங்கே வந்து படுத்துக்கோங்க முகில், பிளட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் இப்போ.
சந்தியா கை காட்டின வந் அந்த கட்டில் மேல் வந்து படுத்தான் முகிலன். சந்தியா தன்னுடைய வேலையை ஆரம்பித்தாள். ஒரு பக்கம் புது இரத்தம் அவனுடைய உடம்பில் ஏறும்படியும் மற்றொரு பக்கம் அவன் உடம்பில் இருக்கும் பழைய இரத்தம் வெளியேறும்படியும் அமைத்தாள். இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு இரத்த மாற்றம் செய்யும் அந்த ப்ராசஸ் முடிவடைந்தது. இதுவரைக்கும் டெய்லி உங்களுக்கு எப்படி ஆகுதுன்னா, ஈவினிங் அஞ்சு மணியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாற ஆரம்பிச்சிடுறீங்க. ஒரு அரை மணி நேரத்தில் முழுசா முழுசாக காட்டேரியாக மாறிடுவீங்க, அப்படித்தானே? அப்புறம் திரும்ப காலையில் வெளிச்சம் வர ஆரம்பித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக மனுஷ உருவத்துக்கு வந்துடுறீங்க இல்லையா? இப்போ அந்த டியூரேஷன் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும். அப்புறம் நாள் கணக்குன கணக்கில் அந்த கேப் அதிகமாகும். இப்படியே நாம் பிளட் மாற்றம் செய்ய செய்ய முழுஷா முழுசாக மனுஷனாக மாற முடியும். ஓ, அப்படின்னா இன்றைக்கே கூட அதனோட பலன் தெரிய ஆரம்பிச்சிருமா சந்தியா? தெரியலை, என்னால் அதை கரெக்டாக சொல்ல முடியாது. மேபி இன்றைக்கே ரிசல்ட் தெரியா தெரியலாம், தெரியாமையும் இருக்கலாம், பார்ப்போம். சிறிது நேரம் கழித்து இருவரும் கிளம்பினர். நாங்கள் கிளம்புறோண்டி, அப்புறம் எப்போ திரும்ப வரணும்? நான் சொல்கிறேன் பிந்து, ஒரு நாள் கேப் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இன்னைக்கு ஏதாவது ரிசல்ட் கிடைக்குதான்னு பார்க்கலாம். அதெல்லாம் வச்சு தான் டிசைட் பண்ணணும். ஸோ நான் சொல்கிறேன்டி, அப்புறம் வரலாம். பிந்துவும் முகிலனும் தங்கள் இடத்திற்கு விரைந்தனர். பிந்துவை இறக்கிவிட்டு தனது வீட்டை நோக்கி நோக்கி சென்றான் முகிலன். அன்றுதான் முகிலனது ப முகிலனது பரிசோதனை கட்டத்தின் முதல் நாள். அன்று மாலை அவனுடைய உருமாற்றம் எப்போதும் போல் நடக்குமா, அல்லது அதில் மாற்றம் எதுவும் நடைபெறப் போகிறதா? பார்ப்போம். அத்தியாயம் முப்பத்தி ஆறு. சந்தியா முகிலனுக்கு செய்த அந்த முதல் நாள் சோதனையில் முகிலனிடம் மாற்றம் எதுவும் உண்டானதா, அதற்கு ஏதும் பலன் கிடைத்ததா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவலில் இருந்தாள் பிந்து. மறுநாள் காலை மணி ஏழு முப்பது ஆகிக் கொண்டிருந்தது. பிந்து முகிலனை அழைப்பதற்கு முன்பாகவே அவனிடம் இருந்து அழைப்பு வந்துவிட்டது. ஆர்வத்துடன் செல்போனை எடுத்து காதில் வைத்தாள். ஹலோ, சொல்லுங்க முகில், என்னாச்சு? ஏதாவது நல்ல விஷயம் விஷயம் இருக்கா? ஆர்வம் கொப்பளித்தது அவள் குரலில். ம், லைட்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன் பிந்து. ஓ, என்ன சொல்கிறீங்க முகில், கொஞ்சம் புரியும்படியாக சொல்லுங்க. அதாவது டெய்லி அஞ்சு மணியிலேருந்து சேஞ்ச் தெரிய ஸ்டார்ட் ஆயிரும். நேற்று ஒரு அரை மணி நேரம் லேட்டாக தான் ஆரம்பித்தது. வாவ், சூப்பர் முகில், முதல் நாளே நமக்கு பலன் தெரிஞ்சிருக்குன்னா நாம் சரியான பாதையை நோக்கி போயிட்டுருக்குன்னு தான் போயிட்டுருக்கோன்னு தான் அர்த்தம். Yes yes, I am so happy Bindu. I am also very happy Mugil. First டேயே நமக்கு நல்ல செய்தி கிடைக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. Thank God.
நீ இந்த ஹாப்பி நியூஸை உன் ஃப்ரெண்ட் சந்தியா கிட்ட சொல்லி நெக்ஸ்ட்டு நான் இப்போ நாம் எப்போ வரணும்னு கேளு. ஓகே முகில், கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பாய். பாய் பிந்து. உடனே பிந்து சந்தியாவின் எண்ணிற்கு தொடர்பு கொண்டாள். மறுமுனையில் ஆர்வத்துடன் காத்து கொண்டிருந்த சந்தியா உடனே அழைப்பை ஏற்றாள். Hello, good morning Bindu. Very good morning Sandhya. சொல்லிடி, உன் காலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். Any good news? அப்படி தாண்டி நினைக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகிருக்கு. ஓ, அதாவது அவர் பாடி சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கிறதுக்கு எப்பவும் விட ஒரு அரை மணி நேரம் டிலே ஆகிருக்கு. Am I correct? Yes. Wow, very good. First டேயே நமக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. Very good going. நம்ம ப்ராசஸ் கரெக்டுன்னு இதிலிருந்து நாம் புரிஞ்சிக்க முடியுது. I am very exciting and very interesting. ரொம்ப ஹாப்பியாக இருக்குடி. ரொம்ப thanks. முழுசாக நாம் வெற்றி அடையணும்டி. அதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து thanks சொல்லலாம். சரிடி, அடுத்து நாம் எப்போ வர? இன்னைக்கு ஒரு நாள் கேப் விட்டுருவோம். நாளைக்கு வாங்க. இன்னைக்கு ஈவினிங் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நாளைக்கு காலையில் கூட்டிகிட்டு வாடியா வரேன். ஓகே சந்தியா, பாய். பாய்டி. பிந்துவுக்கு சந்தோஷமாக இருந்தது. மனதில் ரெக்கை கட்டி பறந்தாள். நாம் நாம் நினைப்பது நடக்கப் போகிறது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அது நடக்கும். என் எண்ணம் ஈடேறும். முகிலனை திருமணம் செய்து கொண்டு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும் அந்த நாள் நினைத்து பார்க்கவே அவளுக்கு மனம் தித்தித்தது. குழந்தைகள், என்னைப் போல் ஒரு பெண் குழந்தையும் முகிலனைப் போல் ஒரு ஆண் குழந்தையும் இரண்டு பேரும் ஜோடியாக சின்னஞ்சிறு குழந்தைகளுடன் ஓடிப்பிடித்து விளையாடுவது போல் காட்சிகள் ஓடியது அவள் மனதில். பிறகு முகிலனுக்கு ஃபோன் செய்து விஷயத்தை கூறினாள். முகில், சந்தியா நாம ரெண்டு பேரையும் ஒரு நாள் கேப் விட்டு நாளைக்கு வர சொல்லியிருக்கா. இன்னைக்கு ஈவினிங் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்லியிருக்கா. அதனால் நாளைக்கு காலையில் நீங்கள் ஒரு ஒன்பது மணிக்குள்ளே வந்துடுங்க முகில். ஓகே பிந்து, நான் கரெக்டாக வந்துடுறேன். அப்புறம் பிந்து தயங்கினான். சொல்லுங்க முகில், என்ன விஷயம்? Bindu, I love you. I too love you Mugil. வெட்கத்துடன் கண் தன் காதலை கூறினாள் பதிலுக்கு. மறுநாள் மிகச் சரியான நேரத்திற்கு வந்துவிட்டான் முகிலன். முகில், பிந்து சந்தோஷத்தில் இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி கொண்டார்கள். கிளம்பலாமா பிந்து? ம். இருவரும் சந்தியா வீட்டிற்கு வந்தடைந்தனர். வாங்க முகில், பரவாயில்லையே, நேத்தே உங்களுக்கு கொஞ்சம் நம்ம சோதனையோட எஃபெக்ட் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. மொத நாளே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாடி, அப்போ முதல் நாளே எஃபெக்ட் இருக்குன்னா முழு ரிசல்ட் தெரிய நமக்கு எத்தனை நாள் ஆகலாம் ஆகலாண்டி சொல்ல முடியுமா எதுவும்? ஆர்வத்துடன் கேட்டாள் பிந்து. அதெல்லாம் அவ்வளவு ஈஸியாக சொல்லிட முடியாதுடி, பார்ப்போம். எதுக்கு எதுக்கு அவசரப்படுற? ம், ஓகே ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? நீங்கள் வாங்க முகில், இங்கே வந்து படுங்க.
முத நாள் செஞ்ச அதே ப்ரொ ப்ரொசீஜரை தான் இப்போவும் பண்ண போகிறோம். படுத்து கொண்டான் முகில். அன்று செய்தது போல் இரத்த மாற்றம் செய்தாள். அவனுடைய உடம்பில் இருக்கும் இரத்தம் ஒரு பக்கம் வெளியேறும்படியும் மற்றொரு பக்கம் மனித இரத்தம் ஏறும்படியும் அமைத்தாள். இரத்த மாற்றம் முடிந்த பிறகு இருவரும் புறப்பட்டு சென்றனர். அன்று மாலை அதே அரை மணி நேரம் தாமதமாக அவனுடைய உருவம் மாறத் துவங்கியது. மறுநாள் கால் மணி நேரம் தாமதமானது. அதற்கு அடுத்த நாள் மீண்டும் இரத்த மாற்றம். இரத்த மாற்றம் தொடர தொடர சோதனையின் முடிவு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு சாதகமா சாதகமாக தெரிய ஆரம்பித்தது. முதலில் ஆன அரை மணி நேர தாமத உருமா உருவ மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேரம் கூடுதலாகியது. அரை மணி என்பது ஒரு மணி, பிறகு இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம், இப்படி படிப்படியாக முன்னேற்றம் கண்டு அந்த தாமதமாகும் நேரத்தின் அளவு நாட்கணக்கில் என்று ஆனது. ஆம், ஒரு மாதத்திற்கு பிறகு அன்று முகிலன் ஒரு நாள் முழுவதும் காட்டேரியாக மாறாமல் மனிதனாகவே இருந்தான். அந்த ஒரு நாள் என்பதும் நாளடைவில் இரண்டு என்றாகி மூன்றாகி அது வாரக்கணக்கு என்றாகியது. பின்னர் மாதம் என்றாகியது. இப்படியாக இரத்த மாற்றம் செய்ய ஆரம்பித்த ஆறு மாதங்கள் முடிந்தது. ஃபென்டாஸ்டிக் இம்ப்ரூவ்மெண்ட் பிந்து. உங்களையும் பாராட்டு பாராட்டித்தான் ஆகணும் முகில். எப்படியாவது மனுஷனாக மாறியே ஆகணும்னு பிடிவாதமாக அதே நேரம் ரொம்ப பொறுமையாக எல்லாத்துக்கும் ஒத்துழைக்கிறீங்க பாருங்க. Simply great you are. அதுக்கு உங்களை நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும் மிஸ்ஸஸ் சந்தியா. ஆனால் இந்த சோதனை செய்கிறதுக்கு எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தானே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க. நீங்கள் அந்த சான்ஸ் எனக்கு கொடுத்ததால தான் இது என்னால் முடியும்னே என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கு. அந்த சான்ஸ் கிடஞ்சி கிடச்சிருந்துக்கலன்னா என்னால் இது முடியுன்றதை எனக்கு தெரிஞ்சிக்கவே ஆகாதே. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கும் thanks. உங்கள் காதலுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஏய் போதுண்டி, சும்மா விட்டால் ஒரேடியாக புகழ்ந்துட்டே இருக்க. சரி, இப்போ கடைசியில் எப்போ உங்கள் உருவ மாற்றம் நடந்தது? மூணு மாதத்துக்கு முன்னாடி ஆனது. அப்புறமா இருந்து நான் மனுஷனாக தான் இருக்கேன், உருவ மாற்றம் ஆகலை. குட். ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் மனுஷனாகவே இருந்துட்டீங்கன்னா அப்போ தான் நமக்கு சக்ஸஸ் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அப்புறம் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. பிறகு மெல்ல அது ஆறு மாதங்கள் ஆனது. பிறகு இதோ இப்போது ஒரு வருடம் ஆகிவிட்டது முகிலன் காட்டேரியாக மாறி. இப்படியாக முழு மனிதனாக மாறிவிட்டான் முகிலன். ஏய் சந்தியா, முகில் முழுசா மாறிட்டாராடி? இனிமே அவர் காட்டேரியா மாற மாட்டார்ல? எஸ் பிந்து, நமக்கு வெற்றி கிடைச்சிருச்சு. நாம் வெற்றி அடைஞ்சிட்டோம். கண்களில் நீர் பனிக்க, பிந்து நான் மனுஷனா மாறிட்டேன், நான் மனுஷனா மாறிட்டேன். அவளை தன் கைகளால் அள்ளி நான் மனுஷனாயிட்டேன். தன் காதலியை தட்டாமாலையாக சுற்றி கொண்டே கத்தினான் முகிலன். அடுத்து நடக்கப் போவது என்ன? அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த இரண்டு அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.